Praise the Lord.
Praise the Lord.
அன்பார்ந்தவர்களே, சீடர்கள் பணிக்கு சென்றுவிட்டு திரும்பி இயேசுவிடம் வருகிற பொழுது இயேசுவை பார்த்து சொல்கிறார்கள். லூக்கா நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, ஆண்டவரே, உமது பெயரால் பேய்களை ஓட்டினோம் என்று. ஆம், இயேசுவின் பெயருக்கு பேய்கள் ஓடும், நடு நடுங்கும். அப்படி என்றால் நம்மிடம் இருக்கின்ற எல்லா தீமையின் பாதிப்புகளும், சாத்தானின் தந்திர மந்திரங்களும், மாந்திரிக செய்வினை கோளாறுகளும் இயேசு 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 என்ற நாமத்தை உச்சரிக்கிற பொழுது அவைகள் நிர்மூலமாக்கப்படும், செயலிழந்து போய்விடும், சுட்டரிக்கப்படும். அல்லேலூயா.
அல்லேலூயா.